அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நம்மளுக்கு மன அழுத்தம் எப்படி வருதுன்னா, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தான் மனசை அழுத்துது. இதுதான் அமுக்கப்பட்ட பிரச்சனை தான் மன அழுத்தம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த மன அழுத்தம் வாழ்க்கை சிக்கல்னு சொல்கிறோம். அது தொழில் சார்ந்ததாக இருக்கலாம், குடும்ப சூழலாக இருக்கலாம். நம்ம வீட்டு சூழலில் பார்த்தோம்னா மன உளைச்சல் அதிகமாக வரும். இந்த வீட் அதாவது உளைச்சலுங்கிறது வந்து வேலை சார்ந்ததும் வீட்டு சார்ந்ததும் ரெண்டும் இணையிறப்ப ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது. அது குழந்தைகளோட வளர்ப்பில் இருக்கலாம், அல்லது உறவினர்கள் மத்தியில் போய் மிங்கிள் ஆகிறதுல இருக்கலாம். இதில் வந்து முரண்பாடுகள் அதிகமாக வர்றது பார்த்தோம்னா பொருளாதாரம் சார்ந்து தான் வரும். அடுத்தது பார்த்தோம்னா உணர்ச்சி சார்ந்து, உணர்வு சார்ந்து. இப்போ நீங்கள் எவ்வளோதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் உங்கள் லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறவங்க எதையும் புரிஞ்சு கொள்ளும் தன்மையும் ஏற்றுக்கொள்ளும் சகித்து கொள்ளும் தன்மையும் இல்லாதப்ப முரண்பாடுகள் அங்கே அதிகமாக இருக்கும். இந்த சூழலில் உங்களோட குழந்தை வளர்ப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். இதுவும் உங்களுக்கு சிக்கலாக அமைஞ்சிரும். இந்த ரெண்டு சூழல்லையும் கடந்து நீங்கள் ஒரு அலுவலகத்துக்கோ இல்லை ஒரு தொழில் சார்ந்தோ போகிறப்ப இதோட சிக்கல் உங்களுக்கு அங்கேயும் ஃபார்வேர்ட் ஆகிறப்ப ஏன் எல்லாரும் நம்மளை புரிந்து கொள்ளாமல் அவரவர்கள் இஷ்டத்துக்கு செய்கிறார்கள், ஏன் இது கூட இவர்களுக்கு தெரியாதாங்கிற ஒரு ஏக்க நிலையும் பதட்டமும் ஒரு கோபமும் அதிகமாக வரும். இதோட வெளிப்பாடு தான் உங்களுக்கு எல்லாம் தெரிந்தும் கூட ஒரு சமாளிக்க முடியாத சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதுதான் உங்களுக்கு விரக்தியை ஏற்படுத்தும். இந்த வாழ்க்கை சிக்கல் தான் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுகிறது. இந்த மன அழுத்தம் செயல்பாட்டை தடுக்கின்றது. செயல்பாடு உங்களுக்கு வாழ்க்கையை விரக்தி அடைய செய்கிறது. இது போன்ற எண்ணம், சிந்தனை, செயல் முறைப்படுத்தி வெளிப்படுத்த தான் உளவியல் பகுப்பாய்வு அவசியம். இந்த குடும்ப சூழல் ஆனாலும் சரி, தொழில் சார்ந்து இல்லை வேலைக்கு செல்பவர்களானாலும் சரி, என்னதான் சரியாக செய்தாலும் தன்னுடன் இருப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள், கஷ்டத்தை உணர்ந்து கொள்வார்கள் என்று நீங்கள் நினைத்து கொண்டு போராடுவதுதான் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. எந்த சூழ்நிலையும் யாரும் உங்கள் சூழலை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அந்த புரிந்து கொள்ளும் தன்மையும் அவர்களுக்கு இல்லை என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பழைய டிஎன்ஏ அறிவு பதிவின்படி நம்மளுடைய மனமானது இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது புதிய நடைமுறைக்கு வருவது ரொம்பவும் சிரமப்படும். அப்போ பழைய டிஎன்ஏ அறிவு பதிவான அந்த பழக்கத்தின் அடிப்படையில் நம்ம செயல்படுறப்ப அது நம்மளுக்கு சரியாக இருக்கும், நம்முடன் இருப்பவர்களுக்கு தவறாக இருக்கும். அவர்களுக்கு சரியாக, நம்முடன் இருப்பவர்களுக்கு சரியாக இருக்கும், நம்மளுக்கு தவறாக இருக்கும். இதை எப்படி முறைப்படுத்துவது என்பதற்காக தான் உளவியல் பகுப்பாய்வு. அப்போ பழைய அறிவை புதுப்பிக்கவும் மறுசீரமைக்கவும் உளவியல் பகுப்பாய்வு அவசியம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அதுக்கான வழிகளை தேடும் பொழுது வெற்றி அடையலாம், வளர்ச்சி அடையலாம். இதை விட்டுவிட்டு நான் ஏன் மாற வேண்டும், இவர்களுக்கு இத்தனை முறை சொல்லிக்கூட ஏன் இவர்கள் மாற்றிக்கொள்ள மாட்டேங்கிறார்கள் என்று போராடுவதுதான் உங்களுடைய தோல்விக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அதனால் மாற்றத்தை மற்றவர்களிடத்தில் கொண்டு வர முடியாது. அவர்களை மாற்றுவது நம் நோக்கம் அல்ல. அவர்களை மாற்ற அவர்கள் அவர்கள் எண்ணத்திலிருந்து மாற மாட்டார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்களை புதுப்பித்து கொண்டு உங்களை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் நீங்கள் வெற்றியடையலாம். அப்போது உங்கள் டிஎன்ஏ அறிவு பதிவு புதுப்பிக்கப்படும், வளர்ச்சியை நோக்கி செல்லும். அடுத்த ஜென்ரேஷன் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய டிஎன்ஏ ஃபார்வேர்ட் ஆகும். இல்லைன்னா பழைய பழக்கத்திலேயே நீங்கள் செயல்படுறப்ப தினம் ஒரு சண்டை, தினம் ஒரு பிரச்சனை, இதுக்கு பஞ்சாயத்தும் ஒரு நாலு பேர்த்த கூப்பிட்டு வச்சு ஒரு அறிவுரையும் ஆலோசனையும் கேட்டுக்கிட்டு காலத்தையும் நேரத்தையும் வீண் அடிப்பதை தவிர்த்து விட்டு இவர்கள் இப்படிதான் என்று முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் என்றைக்கு தேர்ந்தெடுத்து செயல்படுகின்றீர்களோ அன்றிலிருந்து உங்களுடைய வளர்ச்சி தொடர்ந்து அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கும். இதற்கு தொடர்ந்து உங்களுடைய செயல்பாட்டை புதுப்பித்து கொண்டே வர வேண்டும். இதுவரை எவ்வளவுதான் போராடி நீங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியடைய முடியவில்லையோ அதற்கு பழைய டிஎன்ஏ அறிவு பதிவில் ஏற்பட்ட அறிவு பதிவு தான் உங்களை வீழ்ச்சிக்கு அழைத்து சென்றது. அந்த பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை மறுசீரமைக்கவும் புதுப்பிக்கவும் வெற்றியடைய செய்யவும் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சியடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே mentoring ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.